இன்னைக்கான டிப் நாம் ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணுற ஆரி work blouse பற்றி தாங்க. ஆரி work blouse எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்றதை பார்ப்போம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு குளியல் சோப் மைசூர் சாண்டல் தாங்க நான் யூஸ் பண்ணுறது, அதை தாங்க எடுத்திருக்கேன். ஒரே ஒரு சின்ன துண்டு போதும். அதோட டவ் ஷாம்பு ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேஸ்டான ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. நான் வேஸ்டான ரேஷன் கிளாத் தாங்க எடுத்திருக்கேன். ப்ளவுஸை நல்லா உள்பக்கமாக திருப்பிட்டு இந்த தண்ணியில் தொட்டு நல்லா தொடச்சி எடுங்க. அழுக்கு, வியர்வை ஸ்மெல்லு எல்லாமே போயிடுங்க. ஏதாச்சும் கரை இருந்தாலும் நல்லா போயிடும். நெக்ஸ்ட் அந்த ப்ளவுஸை நிழல்லையே நல்லா காய வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ளவுஸ் எப்போவுமே ஃப்ரண்ட் சைடு அயன் பண்ணக்கூடாது, உள்பக்கம் திருப்பி அயன் பண்ணுங்க. ஆரி work blouse correct.